அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் எட்டு. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். யாக்கோபு நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். ஒவ்வொருவருக்கும் முன்பாகவும் தேவன் இரு காரியங்களை வைத்துள்ளார். அது என்னவெனில், தேவ சிநேகமும் அவரை வழிபட்டு ஐக்கியமாக இருப்பதும், உலக சிநேகமும் அதன் ஐக்கியமும் ஆகும். உலக சிநேகம் தேவனுக்கு பகை. தேவனையும் குமாரனையும் இவ்வுலகத்தையும் ஒரே சமயத்தில் சேவிக்க முடியாது. தேவனுக்கு பிரியமானவை இவ்வுலகத்துக்கேற்ற காரியங்கள் அல்ல. சகலவிதமான கெட்ட நடத்தைகள், பேச்சுகள் யாவும் உலகத்துக்கேற்றவைகள் ஆகும். கிறிஸ்துவின் ஆவியை உடையவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். இவன் உலகத்துக்கு விலகி இருப்பான். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற தினசரி தியான நூல்ல இருந்து எடுத்தது.
ஆமா, செப்டம்பர் எட்டாம் தேதிக்கான பதிவு அது. குறிப்பா யாக்கோபு எழுதின கடிதத்திலிருந்து அதிகாரம் நாலு வசனம் நாலை மையமா வச்சு இருக்கு.
சரியான பாயிண்ட். இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரம் ஏன் உலகத்துடனான ஒரு நட்பையும் கடவுளுடனான ஒரு ஐக்கியத்தையும் ஒன்னா வச்சுக்க முடியாதுன்னு சொல்லுது.
ம் அது ஒரு நேரடியான கேள்வி.
ஆமா, ஏன் இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு தேர்வு செய்யணும்னு இந்த மூலம் வாதிடுதுங்கிறத தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம்.
கண்டிப்பா.
இந்த ஆதாரம் வந்து ரொம்ப தெளிவா ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது. அது யாக்கோபு நாலு நாலு வசனத்தையே நேரடியா மேற்கோள் காட்டுது இல்லையா?
ஆமா.
உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா அப்படின்னு ஆரம்பிக்குது.
சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான் அப்படின்னு முடியுது. இது வந்து ரொம்ப வலுவான வார்த்தைகள்.
ஆமா, பகைஞ்சன்கிற வார்த்தையே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏன் இவ்ளோ கடுமையா இந்த மூலம் இத சொல்லுது? அதோட காரணம் என்னவா இருக்கும்?
அதுக்கு இந்த மூலம் சொல்ற விளக்கம் என்னன்னா, கடவுளோட விருப்பங்களும் உலகத்தோட விருப்பங்களும் அடிப்படையிலே வேற வேற திசையில இருக்குங்கிறது தான்.
ஓ.
அதாவது முரண்பாடா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, கடவுள் எதை விரும்புறாரோ மதிக்கிறாரோ அதை இந்த உலகம் வந்து பெருசா மதிக்காது, சில சமயம் எதிர்க்கும் கூட.
சரி.
அதே மாதிரி உலகம் எதை கொண்டாடுது, இந்த மூலத்தோட பார்வையில பார்த்தா அது வந்து தீய செயல்கள், தப்பான எண்ணங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்.
ம் அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கடவுளுக்கு அருவருப்பானதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
அதேதான். அதனாலதான் இந்த ரெண்டு நட்பும் ஒன்னா இருக்க முடியாதுன்னு இந்த ஆதாரம் அடிச்சு சொல்லுது. இது வந்து ஏதோ தற்செயலா நடந்த பிரிவு இல்ல.
ஓ, அப்படியா? அப்போ கடவுளே இதை இப்படி அமைச்சிருக்காரா, மக்கள் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்னு?
இந்த மூலம் அப்படிதான் விளக்குது. கடவுள் வேணும்னே இந்த வேறுபாட்டை வச்சிருக்காரு. அப்போதான் யாரு உண்மையா அவரை பின்பற்றாங்க, யாரு உலகத்தோட போறாங்கன்னு தெரியணும்னு சொல்லுது.
சரி சரி. அப்போ இது வந்து ஒரு விருப்ப தேர்வு மாதிரி இல்ல, ஒரு விசுவாசத்தோட அடிப்படை தேர்வுன்னு இந்த மூலம் பாக்குது, அப்படிதானே?
சரியான புரிதல். அதுதான் இங்க முக்கியம். ஒன்னும் தெய்வீக ஐக்கியம், இல்லனா உலக நட்பு, ரெண்டுல ஒண்ணுதான் சாத்தியம்னு சொல்லுது.
சரி, அப்போ இந்த உலக சிநேகத்தை, அதாவது உலகத்தோட போறவங்களுக்கு என்ன ஆகும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. வெறும் கொள்கை அளவுல எதிரியா இருக்கிறது மட்டுமா, இல்ல வேற விளைவுகளும் உண்டா?
கண்டிப்பா விளைவுகள் உண்டுன்னு சொல்லுது. யார் வந்து உலகத்தை நேசிக்கிறாங்களோ, அதோட மதிப்பீடுகளையே தங்களுடையதா ஏத்துக்கிறாங்களோ, அவங்க வந்து கடவுள் கூட இருக்கிற அந்த நெருக்கமான உறவை, அந்த ஐக்கியத்தை இழந்துடுறாங்கன்னு சொல்லுது.
ம் ஐக்கியத்தை இழக்கிறது, அது சரி. இன்னும் ஆழமா ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. இன்னும் ஒரு படி மேல போய் அப்படிப்பட்டவங்க கிட்ட அவருடைய ஆவி இல்லைன்னு இந்த மூலம் குறிப்பிடுது.
அவருடைய ஆவி இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? கடவுளோட வழிநடத்துதல் இல்லாம போறதா? ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த மூலம் வந்து ரோமர் எட்டு ஒன்பது வசனத்தை மேற்கோள் காட்டுது. ஓ, என்ன சொல்லுது அந்த வசனம்?
ஒருவனிடத்தில் கிறிஸ்துவின் ஆவி இல்லாவிட்டால் அவன் அவருடையவன் அல்ல அப்படின்னு சொல்லுது.
அப்போ இந்த மூலத்தோட பார்வையில அந்த ஆவிதான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உண்மையான இணைப்பு மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த ஆவிதான் வழிகாட்டுதல், உறவோட ஆதாரம். அது இல்லைன்னா அந்த நபர் பேரளவுல விசுவாசியா இருக்கலாம், ஆனா உண்மையில கடவுளோட சேர்ந்தவர் இல்லைன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
இது இது உண்மையிலே ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா,
இந்த ஆதாரம் சொல்ற இந்த நேரடியான சமரசமே இல்லாத பார்வை, இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட எப்படி பொருந்துதுன்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இது.
நம்ம விசுவாசத்துக்கும் நம்ம வாழ்ற இந்த உலகத்தோட ஈடுபாடுகளுக்கும் நடுவுல அந்த கோடு எங்க இருக்கு, அதை எப்படி நம்ம வரையறுக்கிறோம், இந்த மூலத்தோட கண்டிப்பான பார்வைக்குள்ள அது எப்படி இருக்குன்னு யோசிக்கணும்.
ம் ஆக இந்த ஆழமான பார்வையோட சுருக்கம் என்னன்னு பார்த்தா, இந்த டெய்லி ஹெவன்லி மன்னா பதிவு யாக்கோபு நாலு புள்ளி நாலு அடிப்படையில ரொம்ப தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுது?
தெய்வீக நட்புக்கும் உலக நட்புக்கும் நடுவுல கண்டிப்பா ஒரு தேர்வு செஞ்சாகணும். ரெண்டையும் ஒரே நேரத்துல முழுசா வச்சுக்க முடியாது.
சரியாக சொன்னீங்க. இந்த மூலத்தோட பார்வை அதுதான். இரண்டும் ஒத்து போகாது.
இந்த சிந்தனையோட உங்களை விட்டு செல்றோம். அதாவது இந்த மூலத்தோட பார்வையில இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன உலகச் சூழல்ல உலகத்துடான நட்புன்னா எதை சொல்றது?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி. அது சில குறிப்பிட்ட நடத்தைகள் மட்டும்தானா, இல்ல நம்ம மனப்பான்மைகள், நம்ம முன்னுரிமைகள், நம்ம பொழுதுபோக்குகள், இது எல்லாத்தையும் குறிக்குமா?
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த மூலத்தின்படி கடவுளோட அந்த ஐக்கியத்தை உண்மையா தேடுற ஒருத்தருக்கு இந்த உலகத்தோட எப்படி பழகுறது?
ம்.
உலகத்தோட எந்த பகுதிகளை ஏத்துக்கலாம், எதை தவிர்க்கணுங்கிற அந்த எல்லையை எப்படி வரையறுக்கிறது?
இது வந்து நீங்க தொடர்ந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய, ஆராய வேண்டிய ஒரு கேள்வி.
நிச்சயமா. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி.